சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை அழைத்து வருவதற்கு செங்கோட்டையன் முடிவெடுத்துள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வெற்றியடைவதற்கு ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்களது ஆதரவு நிச்சயமாக தேவை. இவர்கள் புதிய கட்சிகளை தொடங்கிவிட்டால் அதிமுகவின் தொண்டர்களுக்கு குழப்பம் ஏற்படுவதை விட பிரிவினையும் அது மட்டுமல்லாமல் அதிமுகவின் தோல்விக்கும் அது வழிவகுக்கும். தோல்வியடைந்த கட்சியில் யார்தான் இருப்பார்? நிச்சயமாக அது ஒரு நாள் தோய்வடைந்து தான் போகும். அதாவது அதிமுக தற்பொழுது வெற்றி அடையக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறது. மக்கள் திமுகவை மிகவும் புறக்கணித்து விட்டார்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக வெற்றியடைந்துவிட வேண்டும் என்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து வருகிறோம். குறிப்பாக தேவைப்பட்டால் ஓபிஎஸ்ஸையும் நாங்கள் அதிமுகவில் இணைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்வோம். ஏனென்றால் நேற்று முன்தினம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எனக்கு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன், மூத்த நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் என்ன கூறுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது என்பதையும் நேரடியாக தெரிவித்துவிட்டார். எனக்கு புதிய கட்சியை ஆரம்பிப்பதோ பதவியோ முக்கியம் கிடையாது. அம்மா அவர்கள் வழிநடத்திய கட்சி வெற்றியடைய வேண்டும், அதற்காக முழு மனதோடு நான் வேலை செய்வேன் என்பதையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவாளர்களிடம் ஓ பன்னீர்செல்வத்தை நான் அழைத்து வருகிறேன், சட்டசபை தேர்தலில் ஒன்றாக களம் காண்போம், திமுகவை எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட இருப்பதற்கு நாம் விடக்கூடாது என்றும் செங்கோட்டையன் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இதற்கு இடையூறாக எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருக்கிறார். அவர் கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ புறக்கணிப்பதாகவும் அதிமுக தோல்வி அடைவதற்கும் தான் அது வழிவகுத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தொண்டர்கள் ஆழ்ந்த மிக முக்கியமாக ஒருங்கிணைந்த அதிமுகவையும் வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளையும் தான் எப்பொழுதுமே தொண்டர்களது ஏற்பாடுகள் மூலமாக வெற்றியை நம்மால் பெற முடியும். தொண்டர்கள் பிரிந்து கிடந்தால் எப்படி வெல்ல முடியும்? ஏன் இது எடப்பாடிக்கு புரிய மாட்டேங்கிறது? பிரச்சாரத்திற்கு செல்கின்ற எடப்பாடி அவர்கள் கூட்டம் இல்லாமல் அங்கிருந்து செல்வதையும் நம்மால் பார்க்க முடிகிறது என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையன் அவர்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில கருத்துக்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை